எரேமியா பதினேழு வசனம் பதிமூன்று. உம்மை விட்டு விலகுகிற யாவரும் வெட்கப்படுவார்கள். நம்ம வாழ்க்கையில் வந்த அநேக வெட்கங்களுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஏசப்பாவை விட்டு நம்ம விலகுனனால தான். நம்ம மேலே தப்பை வச்சுட்டு ஏசப்பாவை பார்த்து, ஏசப்பா ஏன் என் வாழ்க்கையில் இது நடக்குது அப்படின்னு கேட்டோம்ல. உங்களை விட்டு விலகுகிற காரியங்கள் நான் என் வாழ்க்கையில் செஞ்சேன் ஏசப்பா, ஆனால் நான் உங்களை விட்டு விலகணும் அப்படிங்கிறதுக்காக நான் செய்யலை. என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்ல ஏசப்பா, I am sorry ஏசப்பான்னு கேட்கலாம். உம்மை விட்டு விலக்குகிற தேவையில்லாத எண்ணங்கள் எனக்கு வேண்டாம். என் பரிசுத்தத்தை கெடுக்கிற தேவையில்லாத ஃபோன் கால்ஸ் எனக்கு வேண்டாம். உமக்கு பிரியம் இல்லாததை நான் பார்க்கக்கூடாது. உங்களுக்கு பிரியம் இல்லாததை நான் செய்யக்கூடாது. அது உங்களை விட்டு தூரப்படுத்துமானா அந்த இடங்களுக்கு நான் போகக்கூடாது. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பான்னு கேட்கலாம். அவரை விட்டு விலகுனது நிமித்தம் வந்த வெட்கங்களை கர்த்தர் நம்ம வாழ்க்கையிலிருந்து மாற்றுகிறார். ஒருபோதும் அவரை துக்கப்படுத்தாத, அவரை விட்டு விலகாத ஒரு வாழ்க்கையை ஏசப்பா நமக்கு தராங்க. உங்கள் தலை மேலே கை வச்சு, பரிசுத்த ஆவியானவர் தவிர வேற எந்த ஆவியும் எனக்குள்ள கிரியை செய்யக்கூடாதுன்னு சொல்லலாம். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையை டேக் ஓவர் பண்ணுறாங்க. அவங்களே நம்ம கூட இருந்து நம்ம வாழ்க்கையை வாழ ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.